என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்ட நேரமே உனக்கு யோகமான நேரம்தான். ஏனென்றால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு நடத்தி தரும். நீ என்னவென்று தெரியாமல் இருந்து கொண்டிருப்பதனால் மட்டும்தான் உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகள் என்னவென்று புரியாமல் நீ வேதனைப்பட்டு நிற்கின்றாய். அதுபோல உனக்கான தேவைகளும் உனக்கான விருப்பங்களும் உன்னை வந்து சேர ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான உதவி கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உதவிதான் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்ட ஒரு ஆண் நிச்சயமாக நாளை உன்னை தேடி வந்து விட்டால் போதும். அதைவிட பேரதிர்ஷ்டம் வேறெதுவும் கிடையாது. இந்த பெயர் கொண்டவர் உன்னை தேடி வந்து விட்டாலே போதும். இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் துன்பங்களும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் அதை எல்லாமும் உன்னால் சரியாக கடந்து வர முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதும் சரியான புரிதலோடு இருக்கும் பொழுது இவையெல்லாமுமே உனக்கு மனநிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கித் தரும். நீ கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை உனக்கென மீட்டு கொடுக்கும். நீ என்ன எதிர்பார்க்கிறாய், எதையெல்லாம் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற நினைக்கிறாய் என்பதனை எல்லாம் புரிந்து நீ விரும்பியது ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு கொடுக்கத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பது உன்னை விட எனக்குத்தான் நன்றாக தெரியும் என் குழந்தையே. அதனால் எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அவை அத்தனையையும் நாம் கவனமாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம் ஏகாதசியினுடைய நேரம். என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயங்களை நிகழ்த்தும் என்றால் நீ எக்காரணம் கொண்டும் அதை விட்டு விடாதே.
ஏகாதசி திதி என்பது அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பதினொன்னாவது திதியாகும். இது விஷ்ணு பகவானினுடைய வழிபாட்டிற்கு உகந்த மாதத்திற்கு இருமுறை வளர்பிறை தேய்பிறை வரும் புனித நாளாகும். இந்த நாளில் விரதமிருந்து மகா விஷ்ணுவை வழிபட்டால் செல்வம், முக்தி மற்றும் மன ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் என் நம்பிக்கை. என் குழந்தையே, இதையெல்லாமும் நாம் சட்டென்று நம்பிவிட முடியாது. நடந்தால் மட்டும்தான் இப்பொழுது எல்லாம் நாம் எதையுமே ஏற்றுக்கொள்கிறோம். நமக்கு ஒரு விஷயம் நடந்துவிட்டால் மட்டும்தான் அதனை நாம் என்னவென்று உணரத் தொடங்குகிறோம். அப்படிப்பட்ட சில விஷயங்களை எல்லாம் நீ உணரும் இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பல விளக்கங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கும். நான் சொல்லக்கூடிய பெயர்களை எல்லாம் கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்வாய். ஏன் தெரியுமா? இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம். எல்லோரையும் இந்த பெயர் கொண்டவர்கள் தேடி வந்து விடுவதில்லை. உன் வாழ்க்கையில் இந்த பெயர் கொண்டவர் உன்னை தேடி வருகிறார் என்றால் அது உனக்கான ஆச்சரியத்தின் உச்சம், உனக்கான அதிர்ஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன தேவைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகிறதோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கிறதோ, இதையெல்லாமுமே எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, தெய்வம் இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்கக்கூடாது. விஷ்ணு பகவான் இந்து சமயத்தில் காக்கும் கடவுளாகவும் மும்மூர்த்திகளில் ஒருவராகவும் போற்றப்படுபவர். தமிழில் நிச்சயமாக இவருக்கு பல பெயர்கள் இருக்கின்றதல்லவா? அதில் மிகவும் முக்கியமானவை திருமால், நாராயணன், வாசுதேவன், மாதவன், கேசவன், கோவிந்தன், ஹரி மற்றும் சர்வ வியாபி. அப்படி என்றால் எங்கும் நிறைந்திருப்பவர் என்று அர்த்தம். குறிப்பிட்ட சில பெயர்களை பற்றி நான் உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். திருமால் என்பது பொதுவாகவே விஷ்ணு பகவானை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான பெயர்.
நாராயணன் என்பது அனைவரிடத்திலும் வசிப்பவன் என்று பொருள். வாசுதேவர் என்பவர் வசுதேவரின் மகன், அதாவது கிருஷ்ண அவதாரம் எடுத்த பெயர். மாதவன் என்பது லக்ஷ்மி தாயானவளினுடைய கணவனின் பெயர். கோவிந்தன் என்பது பசுக்களை காக்கின்ற விஷ்ணு பகவானினுடைய பெயர். ஹரி என்பது துன்பங்களை அழிக்கக்கூடியவன் என்பதற்கான பொருளோடு அழைக்கப்படுகிறது. கேசவன் என்பது அழகான கூந்தலை உடையவன் என்பதனை குறிக்கிறது. சர்வ வியாபி என்பது எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவன் என்று சொல்லப்படுவதாகும். பத்மநாபன் என்பது தொப்புளில் தாமரையை உடையவர்தான் பத்மநாபன் என்று அழைக்கப்படுகிறார். மதுசூதனன் என்பது மது என்ற அரக்கனை அழித்தவர். சரி, இதை எதற்காக சொல்ல வேண்டும்? என் குழந்தையே, விஷ்ணு பகவானுக்கு எத்தனை பெயர்கள் இருந்தாலும் நான் சொல்லி இருக்கின்ற இந்த குறிப்பிட்ட பெயரில் ஒரு பெயரை கொண்டவர்தான் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வருகிறார் என்பதனை நீ மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்று நிலைகளையும் உணர்ந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரங்கள் எல்லாவற்றிலும் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. முழுக்க முழுக்க நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும். அது குறிப்பிட்ட ஒரு பெயரை மட்டும்தான் நான் சொல்வேன். இந்த பெயர் கொண்ட ஒருவர் நிச்சயமாக நாளை உன்னை தேடி வந்தார் என்றால் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை பேசினால் போதும், உன்னிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றி நிச்சயமாக பல விஷயங்களில் உனக்கு முடிவுகளை கொண்டு வந்து தந்து விடுவார். என் பிள்ளையே, ஒவ்வொரு பொழுதும் விடியும் பொழுதும் சரி, முடியும் பொழுதும் சரி, நம்முடைய மனதிற்குள் தேக்கி இருக்கின்ற பல கவலைகள் இல்லாமல் போவதுதான் எல்லோருக்கும் நல்லது. இரவு நல்லபடியான உறக்கம் விடியலில் மிகப்பெரிய சிந்தனைக்கு வழிவகுக்கும், நல்ல சிந்தனைகளுக்கு அதிகமாக வழிவகுத்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளும் என்ன நடந்தாலும் நான் இருக்கும் இந்த பொழுதுகளை முழுக்க முழுக்க நீ உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் வருகின்ற வரை உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியானவள் உன்னோடு இருந்து உனக்கு தரும் எல்லாவற்றிலும் நீ மேன்மையடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எந்த நாளிலும் நான் இருந்து உனக்கு உருவாக்கி கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் முன்னிறுத்தி உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நானே உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் இந்த காலம் நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்காகவே நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பியதை எல்லாமும் அது உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தெய்வம் உனக்காக எதற்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று யோசித்து பார்க்கிறாய் அல்லவா? இந்த வராகி ஏன் நம் மீது இத்தனை அன்பு காட்டுகிறாள் என்று நீ யோசித்து பார்க்கிறாய் அல்லவா? எல்லாவற்றிற்கும் முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் காரணம். உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் எல்லாமும் இதுவரையிலும் உனக்கு கொடுத்த வேதனைகளை எல்லாமும் நான் கண்டிருக்கின்றேன். உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒவ்வொரு துன்பங்களையும் நான் என்னவென்று பார்த்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த பொழுதுகளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை கைவிடாதபடி உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் உனக்கென வழி நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வம் உனக்கு சொல்லித்தரும் விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் நமக்கு இதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை எல்லாமும் உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ளும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாயல்லவா? இந்த தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சூழ்நிலைகளை எல்லாமும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாயல்லவா? கவலைப்படாமல் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான தெளிவு கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. காரணமில்லாமல் என்னவெல்லாமோ நடக்கிறது, இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நீ சில சமயங்களில் எண்ணுகிறாயல்லவா? அதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? தெய்வம் உன்னோடு இருப்பதுதான் அத்தனைக்கும் காரணம். தெய்வம் உனக்கு தருகின்ற புரிதல்தான் அத்தனைக்கும் காரணம். தெய்வம் இருப்பதை உனக்கு நான் வெளிப்படுத்துகின்ற பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? தெய்வத்தினுடைய நம்பிக்கை முழுக்க முழுக்க உன் பக்கம் திரும்பி இருக்கிறது என்று தெய்வம் உன்னிடமிருந்து சொல்லித்தரும் விஷயங்கள் எல்லாமும் சரியாக உனக்கு புரிந்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்திருக்க கூடாது. நான் இருக்கும் இந்த காலம் இனி என்னாலும் எல்லா விஷயங்களையும் உனக்கென உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆசைப்பட்டது எல்லாமும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நடக்க வேண்டிய நேரம். இனி எல்லாவற்றையும் உனக்கு அது சரியாகவே உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகள் எல்லாமும் உன் வசமாகும் பொழுதும் நீ விரும்பிய உன்னுடைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் பொழுதும் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ கண்கூடாக காண்பாய். எத்தனை பேரையோ நாம் கடந்து செல்கின்றோம், எத்தனை பேரிடமோ நாம் பேசுகின்றோம், எத்தனை பேரிடமோ சண்டையிடுகின்றோம், கோபப்படுகின்றோம், உதாசீனப்படுத்துகின்றோம். இப்படி ஒவ்வொருவரையும் இந்த வாழ்க்கையில் நாம் கடந்து வருகின்ற இந்த நேரம் நமக்கு நடக்கும் சில விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை என்னவென்று உணர வைத்திருக்கும் இந்த காலம் நமக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கும் எல்லாமும் நம்மை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை காலமும் நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரி செய்து கொடுக்கும் இந்த நேரம் இனி ஒவ்வொரு சூழ்நிலையையும் நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். நல்லபடியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணர்ந்து வர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தொடரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்க உடன் வருகின்ற இந்த பொழுதுகள் எல்லாமும் இனி உனக்கு முழுக்க முழுக்க முழுமையான அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னோடு பயணிப்பதை மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்ல துடிப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் இவை எல்லாவற்றையும் உனக்கு உணர்த்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய மனது எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை பெறுவதற்கு தகுதியுடைய மனது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரத்தை நல்வழிப்படுத்துவதற்கான மனது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி ஒவ்வொரு பொழுதிலும் உனக்கான தேவைகளை எல்லாமும் நிச்சயமாக உனக்கு சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கான விஷயங்கள் எல்லாமும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறதல்லவா? அதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். அதனை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகி சொல்வது போல நாளைய தினம் உன்னை தேடி வந்து உன்னிடம் பேசக்கூடிய ஒருவரின் பெயர் ஹரி.
ஹரி என்ற பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர் உன்னிடம் வந்து பேசுகிறார், உனக்கு ஒரு உதவியை தருவதாகச் சொல்கிறார், அல்லது உன்னிடத்தில் சண்டையிட்டாலும் கூட பரவாயில்லை, ஏதாவது ஒன்றை இந்த பெயர் கொண்டவர் நாளை உனக்கு செய்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். உடனிருக்கும் இந்த காலம் அத்தனையையும் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கான விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை தொடரும். உனக்கான தேவைகள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே நாம் யோசித்து இனி வருந்த ஒன்றும் இல்லை. நமக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையிலும் நீ நிச்சயமான ஒரு மகிழ்ச்சியை பெற்றுவிட முடியாதபடிக்கு உன்னை தேடி வந்து நடத்தும் ஒவ்வொன்றும் இனி உன்னை நிச்சயமாக மிக பெரிய அவமானத்தை பெற்று கொடுத்து விடாமல் நீ ஏதாவது ஒரு முறையில் உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட்டால் அது போதும். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். இன்று இந்த ஏகாதசியின் பொழுதில் நான் கொடுக்கின்ற இந்த வாக்கு நாளைய ஏகாதசியின் பொழுதில் நிச்சயமாக நல்லதொரு திருப்பத்தை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் அது உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வரக்கூடிய நேரங்களில் நீ யோசித்தது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடந்து உன்னை வாழ வைக்கும் பொழுது இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதுமல்லவா? முழுமையாக ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொண்டால் அது போதுமல்லவா? இனி நடக்கும் நல்ல விஷயங்கள் உன்னை நம்பிக்கைப்படுத்தி வாழ வைக்கும் இந்த நேரம் இனி எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி என்ற தெய்வத்தினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இன்னும் கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தந்து கொண்டு உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உள்ளதை உள்ளபடி உனக்கு நான் சொல்லும் இந்த காலம் இனி உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக தேடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
உனக்குள்ளிருந்து பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியான புரிதல் உனக்குள் இருக்கும் வரை இனி எதையுமே என் பிள்ளை நினைத்து நீ கலங்கிட வேண்டாம். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை தான் இனி இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு எப்பொழுதும் வலிமைப்படுத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு பேரதிசயத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை நமக்கு அனுபவமாக கற்றுத்தருகிறது. ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கான தேவைகளை நடத்தி தருகிறது. இனி எதை எதையும் உணர்ந்து நீ வாழ்ந்திட வேண்டிய இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்திடம் எதையும் மறைக்காமல் சொல். இந்த மனிதர்களிடத்தில் எதையும் உண்மையாகச் சொல்லிவிடாதே. நேரம் பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் உன்னை அழிக்க துணிந்தவர்கள் அல்லவா? நீ மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் இருக்க இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்க நான் துணை இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.